Hi friends, welcome to Kolathur Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். கொழுக்கட்டையே பிடிக்காதவங்க கூட இந்த கொழுக்கட்டையை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதனோட சுவை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மேலே இருக்க மாவும் சரி, உள்ளே வைக்கிற பூர்ணமும் சரி, ரொம்பவே வித்தியாசமான முறையில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு பவுலில் 1/4 கிலோ ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே 200 ml நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணியோட அளவு தெரியலன்னா ஜவ்வரிசி ஒரு கிளாஸ்ல போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணிக்கு 1.5 கிளாஸ் சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மூடியை போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 15 நிமிஷம் இதை நல்லா ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம இது உள்ள வைக்கிற பூர்ணத்தை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் 1/4 கிலோ கேரட்டை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேரட்டை ஒரு மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 தேங்காய் துண்டுகளை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை தோல்களை நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. கூடவே 3 ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜாரை மூடிட்டு இது எல்லாமே கொரகொரப்பா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பா அரைச்சிங்கனாலே போதும். அப்பதான் நம்ம கொழுக்கட்டை மென்று சாப்பிடும்போது ரொம்பவே சுவையா இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த கொழுக்கட்டைக்கு ஒரு வெள்ளை சிரப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளை சிரப்புக்கு இப்போ ஒரு ஃப்ரை பேன்ல ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 250 கிராம் பவுடர் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் பாகுபதெல்லாம் வர தேவையில்லைங்க. நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் காய்ச்சோம் இல்லையா, லேசா பிசு பிசுன்னு அந்த மாதிரி வந்தா போதும். அதே மாதிரி இப்போ நம்ம வெள்ளை கரைசலுக்கு தண்ணி ஊற்றணும் இல்லையா, நான் ஒரு டம்ளர்னு சொல்லிட்டேன். மெஷர்மெண்ட்ல சொல்லணும்னா 120 ml வாட்டருங்க. அதே மாதிரி உங்ககிட்ட பவுடர் வெல்லம் இல்லை, முழு வெல்லம் தான் இருக்கு அப்படின்னா நல்லா தட்டிட்டு அதை சேர்த்துக்கோங்க. கல் மண் இல்லாத சுத்தமான வெல்லமா எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு பவுடர் வெல்லம் எடுத்திருக்கிறதால இதுல கல் மண் தூசி எதுவுமே இருக்காது. அதனால நான் வடிகட்டாம டைரக்டாவே சேர்க்க போறேன். உங்ககிட்ட நார்மல் வெல்லம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம இப்போ அடுத்து வெள்ளை கரைசலை சேர்ப்போம். அந்த டைம்ல வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, வெள்ளை தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பிசு பிசுப்பு தன்மை எந்த டைம்ல வரும்னு உங்க எல்லாருக்குமே டவுட் இருக்கும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுல இருந்து 5ல இருந்து 8 நிமிஷத்துல நமக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்துருங்க வெள்ளத்துல. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வெள்ளை சிரப்பு பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சா பார்த்துடலாம். அதுக்கு கையில இந்த மாதிரி எடுத்து தொட்டு பாருங்க. பாருங்க லேசா பிசு பிசுன்னு ஒட்டுது பாருங்க. இந்த மாதிரி இருந்தா போதுங்க. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியா இறக்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊத்திக்கோங்க. இப்போ இதுல நம்ம ஏற்கனவே கேரட், வேர்க்கடலை, தேங்காய்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, நான் அது ஒரு பவுல்ல மாத்திருக்கேங்க. இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வேகட்டுங்க. அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ கேரட், வேர்க்கடலை, தேங்காய் இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, கொர கொரப்பா. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் பண்டிகை டைம்ல நமக்கு டைமே இருக்காதுங்க. அதனால தான் நான் ஈஸியாக இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் சுடு தண்ணி வச்சு ஜவ்வரிசியில் ஊற்றிட்டு அது ஊறுற டைம்ல நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம் கடகடன்னு. இப்போ பாருங்க, நம்ம பேசிட்டு கேரட்டை இந்த எண்ணெயில நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து பாதி மட்டும் இதுல ஊத்திக்கோங்க.
இந்த மீதி பாதியை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நான் எதுக்குன்னு வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். இப்போ இந்த வெள்ளை கரைசலை இந்த பூர்ணத்து கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெள்ளை கரைசலை சேர்த்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் இது குக்கானா போதுங்க. இந்த பூரணம் சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குங்க. கொஞ்சம் கூட கேரட்டோட பச்சை வாசனை வரவே வராது. ஏன்னா நம்ம கேரட் 5 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி இருக்கோம். இப்போ வெள்ளை சிரப்பையும் போட்டு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் கூட கேரட்டோட பச்சை வாசனை வரவே வராது. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளோட பூரணமும் பாருங்க ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை இறக்கி ஃபேன் காற்று கீழே வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே ஜவ்வரிசியை சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்பூனில் கிளற கஷ்டமாக இருந்தால் கையால் கூட கலந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போட்ட தண்ணி அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, ஜவ்வரிசியை எடுத்து இந்த மாவை நான் இந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. கீழே விழல பாருங்க. இதுதாங்க சரியான பக்குவம். நீங்கள் எடுத்து இந்த மாதிரி போடும்போது மாவு கீழே விழுந்துச்சுன்னா தண்ணி அளவு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் அரிசி மாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே தண்ணி அளவு கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் கிளறும் போது மாவு பதத்துக்கு வராது. அந்த டைம்ல நீங்கள் கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசியை நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஜவ்வரிசியை கலந்து விட்டுட்டு இருந்த டைம்ல பூர்ணமும் நல்லா ஆறிடுச்சுங்க. இதுல இருந்து கொஞ்சமா எடுத்து இந்த மாதிரி உருண்டையா உருட்டிக்கோங்க. இப்போ இந்த உருண்டையை ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. நம்ம எல்லா பூர்ணத்தையும் இந்த மாதிரி உருண்டைகளா உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ வாங்க ஜவ்வரிசி மாவுல இது உள்ள வச்சு ஸ்டஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி கையால இதை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதுல இருந்து மாவு கொஞ்சமா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கொழுக்கட்டை சைஸ் வேணுமோ நீங்க அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பவுல்ல கொஞ்சமா தண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப கையை தண்ணியில நனைச்சிட்டு விரலை வச்சு இந்த மாதிரி நடுவுல ப்ரெஸ் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி எல்லா சைடுமே ஈக்குவலா ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் கொழுக்கட்டை ஷேப் நமக்கு கரெக்டா வரும். நான் இன்னைக்கு பால் ஷேப்ல தாங்க பண்ண போறேன். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ நீங்க அந்த ஷேப்ல பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கையில ஒட்டிச்சுன்னா ரெண்டு கையிலுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு தொட்டுட்டு பண்ணுங்க, கையில ஒட்டாம வரும்.
அதே மாதிரி இந்த மாதிரி கையில் தட்டை பிடிக்கல அப்படின்னா வாழை இலை பால் கவரில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க.
இந்த மாதிரி மாவை நல்லா தட்டினதுக்கப்புறம் இதில் ஒரு பூரண உருண்டையை எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு கையில் கொஞ்சமாக தண்ணியை தடவிக்கோங்க. இப்போ சைட்ல இருந்து மாவை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுட்டே வாங்க. பூரணத்தை நல்லா உள்ள தள்ளி விட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதே மாதிரி க்ளோஸ் பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சமாக மாவு விட்டு போயிடுச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. நம்ம இந்த கையை வச்சு இந்த மாதிரி உருட்டுறோம் இல்லையா, அப்போவே எல்லாமே கரெக்டாக ஆகிடும். அதையும் மீறி உங்களுக்கு மாவு விட்டு போயிருந்துச்சு, உள்ள இருக்க பூர்ணம் வெளியே தெரியுது அப்படின்னா கொஞ்சமாக மாவு எடுத்து மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. நான் உருட்டும் போது கூட பாருங்க, லேசாக கையில் தண்ணியை தொட்டுட்டு தான் உருட்டுறேன். அப்போதான் கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரொம்ப சூப்பராக கொழுக்கட்டையை உருட்டி எடுத்தாச்சுங்க. பாருங்க, எந்த வித கிராக்குமே இல்லை. இது தனியாக ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மாவையுமே கொழுக்கட்டைகளாக உருட்டி எடுத்தாச்சுங்க. இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே இட்லி குண்டான்ல தண்ணி ஊற்றி ஒரு இட்லி பிளேட்டை வச்சு மேலே வாழை இலையும் வச்சிருக்கேன். இதுல ஒரு ஒரு கொழுக்கட்டை உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பக்கத்து பக்கத்துல வைக்காதீங்க, ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் வச்சாச்சுங்க. இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை போட்டு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, வெறும் மூடி கூட போட்டுக்கோங்க.
வாழை இலையை வச்சு நம்ம செய்யும்போது நம்ம கொழுக்கட்டெல்லாம் ரொம்பவே வாசனையாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது ஒரு 15 நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிட்டு மேலே இருக்க வாழை இலையும் எடுத்துடலாம். இப்போ வெந்துச்சா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துலாம். அது கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தடவிட்டு ஜவ்வரிசி மேலே கை வச்சு பாருங்க. வேகலைன்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். வெந்துச்சுன்னா கையில் ஒட்டாது. இப்போ என் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டையெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம பரிமாறிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஜவ்வரிசி கொழுக்கட்டையெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டையே பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த கொழுக்கட்டையை கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க.
ஒன்று போதும்னு சொல்கிறவங்க கூட 4-5 தான் சாப்பிடுவாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த கொழுக்கட்டை இப்படியே சாஃப்டாக தாங்க இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணியே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா உங்கள் ஃபேவரட் லிஸ்ட்டில் இந்த கொழுக்கட்டையும் ஆட் ஆகிடுங்க.
அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணோம் இல்லையா வெள்ளை சிரப், அதை ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த வெள்ளை சிரப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கொழுக்கட்டையை சேர்த்துக்கோங்க. நான் 2 கொழுக்கட்டையை இந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி வெள்ளை சிரப்பை எடுத்து மேலே ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நான் ஏன் செஞ்சிருக்கேன்னா, நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்கும்போது உள்ள இருக்க பூர்ணத்தை சாப்பிட்டு மேலே இருக்க மாவை மட்டும் தனியாக தூக்கி போட்டுருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி சிரப் ஆட் பண்ணி கொடுக்கும்போது அழகாக கட் பண்ணி சாப்பிட்டு எஞ்சிருவாங்க, தூக்கி போடவே மாட்டாங்க. மறுபடியும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க அவங்க கிட்ட. இந்த மாதிரி சாப்பிடும்போது இன்னும் சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் இதுல இருந்து ஒரு கொழுக்கட்டை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு, அப்படியே ஒரு பால் மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சூடாக இருக்கிறதுனால எனக்கு பிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, கையெல்லாம் சுடுது பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக உள்ள இருக்க பூர்ணம் பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்க, அப்புறம் அடிக்கடி இந்த மாதிரி மட்டும் தாங்க செய்வீங்க. அவ்வளோ சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை, ருசி சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதனுடைய சுவைக்கு கண்டிப்பாக நீங்கள் அடிமை ஆயிடுவீங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். செய்யும்போது ஏதாவது டவுட்னா கூட கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.